Hi friends, good evening to all. So U G T R B exam ரிலேட்டடாக, அதாவது இந்த ஜனவரி செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஸோ நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ யூஜிடிஆர்பியை ஸோ எல்லாருமே யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நல்லா ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. தொடர்ந்து உங்களோட ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி தன்னம்பிக்கையோடு படிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருமே கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும். அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை மட்டும் நீங்கள் வந்து டவுன் ஆக விடாதீங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே சொல்கிறது தான், பட் செல்ஃப் கான்ஃபிடென்ட் தான் இந்த ஃபைனல் அந்த லாஸ்ட்டு டைமில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்டாக இருக்கக்கூடியது இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் தான். ஸோ தன்னம்பிக்கையோட தன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்டு படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். பட் அதுக்காக தான் இந்த லாஸ்ட், அதாவது மாடல் கொஷின் பேப்பர், அதாவது மாதிரி தேர்வு வந்து நம்ம வந்து மார்னிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். அதாவது ஃபுல் மார்க் டெஸ்ட், அதாவது கொஷின் பேப்பர் வந்து எப்படி இருக்குது, ஜனவரி செவனில் வந்து எக்ஸாம் ஸோ கண்டக்ட் பண்ண ஸோ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த மா அந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு முன்னோட்டம், ஒரு மாதிரி தேர்வு வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tamil and English medium, Tamil eligibility டெஸ்ட்லேருந்து thirty questions, உங்களோட மேச்சர் பார்ட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த இதே பேட்டர்னில் தான் இந்த ஜனவரி செவனில் நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து இதே ஃபார்மெட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த ரெண்டு எக்ஸாம்லையுமே நீங்கள் வந்து ஒரு ஒன் டென் ப்ளஸ் மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஜனவரி செவனில் எக்ஸாம் எழுத போகலாம். ஸோ அதை ஒரு முன்னோட்டமாக வச்சு தான் இந்த எக்ஸாம் வந்து நம்ம வந்து ஸோ மாதிரி தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த இந்த ஜனவரி செவனில் வந்து எக்ஸாம் ஸோ கண்டக்ட் பண்ணுறதுக்கான டிஆர்பி போர்டு வந்து எல்லா ப்ராசஸுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் செயல்முறைகள், அதாவது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்டோட சிஓ வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் திருவண்ணாமலை மாவட்டம், அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள ஆசிரியர் தகுதி தேர்விற்கு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு என்ன அப்படின்னா யூஜிடிஆர்பி தேர்விற்கு தேர்வு மையங்களாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பள்ளிகளை டிஆர்பி தேர்வு தவிர வேறெந்த தேர்வுகளுக்கும் தேர்வு மையங்களாக அளிக்கவில்லை என சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் அறிக்கை கோருதல். அதாவது இந்த ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த டிஆர்பிக்குன்னு ஒதுக்கப்பட்ட, அதாவது டிஆர்பிக்குன்னு ஒதுக்கப்பட்ட ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இல்லை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அந்த மையங்களில் வேறு எந்த தேர்வுமே நடக்கவில்லை அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஸோ கேட்டிருக்கிறாங்க. தென் எனவே ஆசிரியர் தகுதி தேர்விற்கு தேர்வு மையங்களாக செயல்படும் பள்ளிகள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே நடைபெறும் டிஎன்பிஎஸ்சி மற்றும் வேறெந்த தேர்விற்கு தேர்வு மையங்களாக செயல்படவில்லை என்ற அறிக்கையினை இன்று, அதாவது அந்த செயல்படவில்லை என்ற அறிக்கையினை அவங்க ஒரு மின்னஞ்சல் கொடுத்துருக்குறாங்க. அந்த மின்னஞ்சலுக்கு ஸோ அனுப்ப சொல்லி அது சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர்களுக்கு ஸோ தெரிவிக்கப்படுகிறது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ அவங்க குறிப்பிட்டு சொன்னது மாதிரி ஜனவரி செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. ஏன்னா நாட்கள் வந்து தள்ளி போகிறதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை. ஏன்னா தேர்வு மையம் வந்து அவங்க வந்து ஸோ எல்லாமே அவங்க வந்து கன்சிடர் பண்ணி அந்த இதில் வந்து எந்தவித அந்த டிஆர்பி எக்ஸாம்னு ஒதுக்கப்பட்ட ஸ்கூலில் வந்து வேறு எந்த எக்ஸாமையும் நடக்கக்கூடாது ஸோ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு அறிக்கை கேட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணி ஏழில் தான் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா எல்லா ப்ராசஸுமே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம மார்னிங் கூட ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ எக்ஸாம் வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. டிஆர்பி பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ராசஸுமே கரெக்டாக போயிட்டு இருக்குது. ஜனவரி செவனில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கான எல்லா ப்ராசஸுமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் சென்டர் தேர்வு மையம் வந்து ஸோ அதை வந்து எந்த அந்த ட அந்த டேட்டில் வேறு எந்த எக்ஸாமுமே அந்த பர்டிகுலர், அதாவது இது வந்து என்ன அப்படின்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, அதாவது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் எக்ஸாம் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்களோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அதே போல் இந்த செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எக்ஸாம் வந்து ஸோ கண்டிப்பாக நடக்க தான் போகுது. அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. ஏன்னா எல்லா எல்லாருமே இப்போ நினைக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது என்னால் வந்து படிக்க டைம் இல்லை, நாட்கள் வந்து கம்மியான நாட்கள் தான் இருந்துச்சு, என்னால் படிக்க முடியல, என்னால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நாட்கள் வந்து கம்மியான நாட்கள் தான் கொடுத்தாங்க, அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. பட் அப்படி இருக்கும்போது அதை வந்து நம்ம வந்து ரீசனாக சொல்ல முடியாது. நான் வந்து நாட்கள் கம்மியான நாட்கள் தான் கொடுத்தாங்க, அதனால என்னை வந்து மார்க் படிக்க முடியல, மார்க் கம்மியாக எடுத்து என்னால் போஸ்டிங் வாங்க முடியல அப்படிங்கிற யார்கிட்ட சொன்னாலும் அவங்க வந்து அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஸோ அதெல்லாம் அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஸோ நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸோ சொல்ல வேண்டாம். ஏன்னா இழந்ததை நினச்சி நம்ம எப்போவுமே ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளால் போக முடியாது. பட் இப்போ இருந்தே இன்னும் நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செவன்டீன் டேஸ் இருக்குது. இந்த செவன்டீன் டேஸில் நீங்கள் எந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ஹாப்பியோட என்னால் போஸ்டிங் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வந்து கண்டிப்பாக உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். உங்களை நீங்கள் நம்புங்கள், என்னால் முடியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் போஸ்டிங் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க வந்து செவனில் தான் கண்டக்ட் பண்ண, ஸோ அவங்க சொன்ன டேட்டில் தான் எக்ஸாம் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தள்ளி போகிறதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை அப்படிங்கிறது இந்த நியூஸ் மூலமாக நமக்கு தெரியுது. ஏன்னா எக்ஸாம் சென்டர் வந்து அவங்க வந்து ஸோ அவங்க வந்து அறிக்கை கேட்டிருக்கிறாங்க. அந்த டேட்டில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த அந்த டிஆர்பிக்குன்னு ஒதுக்கப்பட்ட சென்டரில் எந்த ஒரு எக்ஸாமுமே ஸோ நடக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. பட் அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து ஜனவரி செவனில் தான் எக்ஸாம் நடக்க போகிறது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிச்சு. எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஸோ அதனால இனியும் வந்து நீங்கள் வந்து நாட்களை வந்து ஸோ not நாட்கள் இல்லை, என்னால் முடியாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட் வந்து உங்களோட மைண்ட் செட்டில் இருக்கவே கூடாது. தன்னம்பிக்கையோட தொடர்ந்து வெற்றியின் இலக்கை நோக்கி நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். பட் இந்த லாஸ்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா எதை பார்த்தாலுமே நமக்கு வந்து ஒரு படித்த மாதிரியே இருக்காது. ஸோ புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது எல்லாருக்குமே எல்லாரோட மைண்ட் செட்லேயும் அதே பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஸோ அதே தாட்டு தான் இருக்கும். அதனால நீங்கள் எந்தவித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் அந்த அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுத போகிற டீச்சர்ஸோட மைண்ட் செட்டில் எல்லாரோடைய மைண்ட் செட்டுமே அப்படி தான் இருக்கும். அதாவது தன்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, எல்லாராலையும் எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த வித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். ஒரு சில பேர் என்ன அப்படின்னா ஸோ அதாவது என்ன அப்படின்னா எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்குதா, நான் மட்டும்தான் படிக்கல, எல்லாரும் படிச்சிருக்காங்களா அப்படின்னு நினைப்பாங்க. பட் எல்லாரோட மைண்ட் செட்லேயும் இந்த நாட்கள் நெருங்க நெருங்க என்ன அப்படின்னா பதட்டம் வந்து அதிகமாயிரும். அப்படி பதட்டம் அதிகமாச்சு அப்படின்னா நமக்கு இப்போ நல்லா படித்த கொஷின்ஸ் கூட நமக்கு வந்து ஆன்சர் வந்து தெரியாது. ஏதோ ஒரு நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது நமக்கு வந்து அதுவா இதுவா எதுவுமே ஆன்சர் தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்தவித ஒரியுமே பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த இருக்கிற நாட்களை இந்த ஃபைனல் ரிவிஷனில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து போட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு கொஷினை பார்க்கும்போது நாலு ஆப்ஷன் எப்படி இருக்குது, அந்த மூணு ஆப்ஷன் எப்படி வந்து அவாய்ட் பண்ணுறது, ஸோ அப்படி அதுவா இதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் எப்போ இருக்காது அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் பேப்பர் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி படிக்கும் போது தான் அந்த மாதிரி வந்து இருக்காது. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் வந்து இந்த எக்ஸாமில் இருக்கிற நாட்களை நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோட வெற்றியின் இலக்கை நோக்கி என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிங்க. ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருமே நீங்கள் வந்து கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும். ஸோ அந்த மாதிரி தேர்வு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.